ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. ஆன்மீகத்தில் மரங்களுக்கு என்று தனி சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. மனிதர்களின் வாழ்க்கையுடன் நெருங்கிய மரங்களுக்கு நெருங்கிய தொடர்பு உள்ளதாகவும் அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்க்கும் ஆற்றலும் மரங்களுக்கு பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகள் செய்வதால் பிரச்சனைகள் தீர்வதுடன் வாழ்க்கையே மாறும் என்று விருட்ச சாஸ்திரம் சொல்கின்றது. சில குறிப்பிட்ட மரங்களை வழிபடுவதால் கர்ம வினைகள் நீங்கும் என்றும் வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் பெருகும் என்றும் நம்பப்படுகிறது. சில மரங்கள் தெய்வீக தன்மை கொண்டதாக இந்து மதத்தில் குறிப்பிட்டிருக்கிறது. அப்படி எந்த மரத்தை அல்லது மரத்தினை பகுதியை வீட்டில் வைத்தால் என்னென்ன பிரச்சனைகள் தீரும், எந்த மரத்தின் பொருளை தினசரி வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மரங்களும் பிரச்சனைகளுக்கான தீர்வும். வீட்டில் உள்ள தீய சக்திகள் விலக அரச மரத்தடி மண்ணை எடுத்து அதனை துணியில் முடித்து நிலைவாசலில் கட்டி தொங்கவிடலாம். வீட்டில் சண்டை சச்சரவுகள் நீங்க வன்னி மர குச்சிகளை எடுத்து நிலைவாசலில் வைத்தால் சண்டைகள் வராது. வெள்ளிக்கிழமை தட்டில் மருதாணி இலைகள் பரப்பி அதற்கு மேல் அகல் விளக்கில் தீபமேற்றி வழிபட்டு வந்தால் மகாலட்சுமி தாயார் வீட்டில் தங்குவாள். நல்ல வேலை கிடைப்பதற்கு விநாயகருக்கு கற்பூரவல்லி இலையில் மாலை தொடுத்து போட்டு வழிபடலாம். புதன்கிழமை அன்று அரச மரத்தை சுற்றி வழிபட்டால் தொழில் வியாபாரம் பெருகும். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.